Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்களை நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துங்க, கர்த்தரை உயர்த்துங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். யோபின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள். என்ன ஒரு வார்த்தை பாருங்க. என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுத்தார்கள். யோபுனுடைய வாழ்க்கையில் வந்த போராட்டம், யோபுனுடைய வாழ்க்கையில் வந்த பிரச்சனை, யோபுனுடைய வாழ்க்கையில் வந்த உபத்திரவம், யோபுனுடைய வாழ்க்கையில் வந்த நெருக்கங்கள், கலக்கங்கள், போராட்டங்கள், இது எல்லாத்திலையும் யோபுனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவரை வெறுத்தார்கள். நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள் என்று வாசிக்கிறோம். யாரெல்லாம் அவர் நேசித்தாரோ, யாரையெல்லாம் அவர் சிநேகித்தாரோ எல்லாரும் விரோதி ஆயிட்டாங்க. ஆனால் அந்த நடுவில் அவர் ஆண்டவரை மட்டும் நேசித்தார் பாருங்க, கர்த்தரை மட்டும் துதிச்சார் பாருங்க, ஆண்டவரை மட்டும் மகிமைப்படுத்தினார் பாருங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா, thank you. தேவனுடைய பிள்ளைகளை யார் உங்களை விரோதித்தாலும், யார் உங்களை பகைத்தாலும், யார் உங்களை புறம்பே தள்ளினாலும், யார் உங்களை கலங்கடிச்சாலும் கலங்காதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு சிநேகிதராக இருக்கிறார். அவர் உங்களை கரம் பிடித்து ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்துவார். இதுவரைக்கும் நடத்தின எபினேசர் இனியும் கர்த்தர் உங்களை நடத்தி உங்களை காத்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கையா விசுவாசமா இருங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த நல்ல வேளையில் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். யார் வெறுத்தாலும் யார் கைவிட்டாலும் நீர் நேசிக்கிறீர், நீர் அற்புதங்களை செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு காத்திருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. நம்முடைய பிள்ளைகளை தாழ்த்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும் சாமி. சாந்தா ரமலா தியாக்கா ரமசியா. ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.